யாழ்ப்பாணத்தில் புலம்பெயர் தமிழர் ஒருவர் கட்டிய ஆடம்பர வீட்டை இலக்கு வைத்து கும்பல் ஒன்று கைவரிசை காட்டியுள்ளது. கடந்த 23ஆம் திகதி யாழ்ப்பாணம் கன்னாதிட்டை வீதியில் உள்ள வீட்டுக்குள் புகுந்த இருவர் அங்கிருந்த பெண்ணின் கையில் விலங்கு மாட்டி மிரட்டி பணம் பறித்துள்ளார். தம்மை குற்றப்புலனாய்வு பிரிவைச் சேர்ந்தவர்கள் என்று கூறிக்கொண்டே இந்த மோசடி இடம்பெற்றுள்ளது. குறித்த பெண்ணின் கணவன் வெளிநாட்டிலிருந்து யாழ்ப்பாணம் வந்துள்ளார். இதனை அறிந்து கொண்டு கும்பல் ஒன்று இந்த மோசடியில் ஈடுபட்டதாக தெரிய வருகிறது. வெளிநாட்டிலிருந்து கணவரினால் அனுப்பப்பட்ட பணம் விடுதலை புலிகளின் பணம் என்றும் அவரை கைது செய்யவுள்ளதாக அச்சுறுத்தி அந்த பெண்ணின் கையில் கைவிலங்கிட்டுள்ளனர். கணவனை கைது செய்யாமல் விடுவதாயின் 8 லட்சம் ரூபாய் பணம் தருமாறு மிரட்டியுள்ளனர். இறுதியில் அந்த பெண் 3 லட்சம் ரூபாய் பணத்தை கொடுத்துள்ளார். பின்னர் சந்தேகமடைந்த அந்த பெண் இது குறித்து யாழ்ப்பாண போலீசாரிடம் முறையிட்டுள்ளார். இது குறித்து விசாரணை நடத்திய போலீசார் இளவாலையினைச் சேர்ந்த இளைஞன் ஒருவரை இன்று கைது செய்துள்ளனர். அவருக்கு உடந்தையாக செயற்பட்ட ஒருவரை கைது செய்யும் நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவர் கடமையில் உள்ள போலீஸ் உத்தியோகத்தர் என்று தெரிவிக்கப்படுகிறது. சம்பவம் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர்.